ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பயிர்களில் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அதாவது முளைக்கட்டின பயிர்கள்லாம் கண்டிப்பாக சாப்பிடவே மாட்டாங்க. அப்படி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வந்து இந்த சட்னி செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. ஆமாங்க, முளைக்கட்டின பாசி பயிரில் தான் அங்கே சூப்பரான ஒரு ஹெல்த்தியான சட்னி செய்ய போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பாசிப்பயிர் வந்து முளைக்கட்டுற விஷயத்தை பற்றி போய் பார்த்துடலாங்க. இப்போ முளைக்கட்டின பாசிப்பயிருக்கு வந்து நம்ம நைட்டே வந்து பயிரை வந்து நல்லா ஊற வச்சு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தண்ணியை ஃபுல்லாக வந்து வடிகட்டி அதை ஒரு நாள் ஃபுல்லாக வந்து முளை கட்டினீங்கன்னா இந்த மாதிரி வந்து முளை கட்டுங்க. ஒரு 2 நாளைக்கு முளை கட்டினீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து முளையெல்லாம் வந்துருங்க. இந்த முளைக்கட்டின பாசிப்பயிரில் வந்து அதிகமான சத்துக்கள் இருக்குதுங்க, ஃபைபர் இருக்குது. கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் உள்ளவங்க கண்டிப்பாக அந்த சட்னி எடுத்துக்கலாம். டெய்லிக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் கண்டிப்பாக சட்னி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தேவையான பொருட்கள் பார்த்துலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிர் எடுத்துருக்கிறேங்க. பூண்டை பார்த்தீங்கன்னா தோலோட வந்து நல்லா வந்து கல்லில் வந்து இடித்து வச்சுருக்கிறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு, நான் வந்து இந்து உப்பு வந்து எடுத்துக்கிறேங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து கிருமி நாசினியாக வந்து செயல்படுங்க. காரத்துக்கு வந்து நான் 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை. இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் பாசிப்பயிரை வந்து இதில் சேர்த்துக்கிறேங்க. இடித்து வச்ச பூண்டு இதையும் சேர்த்துக்கலாங்க. சீரகம் இதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய்ங்க. ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம உப்பு எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழையை வந்து கடைசியாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைக்கும் போது நான் வந்து முதல்ல வந்து தண்ணி ஊற்றாமல் வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணுங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணுன்னா தண்ணி அளவாக ஊற்றிக்கோங்க. தண்ணியாக வேணுன்னா கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக வந்து நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து தாளிக்கிற பொருள் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. பச்சையாகவே நம்ம சட்னியை வந்து சர்வ் பண்ண போகிறாங்க. இந்த சட்னியில் வந்து பல வகையான சத்துக்கள் இருக்குது. கொத்தமல்லி, பாசிப்பயிறு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ இருக்க குழந்தைங்களுக்குலாம் வந்து அயன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படி இருக்க குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. முக்கியமாக வந்து பயிர் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது வந்து கொத்தமல்லி சட்னி தான் சொல்லுவாங்க தவிர பயிர் சட்னி சொல்ல மாட்டாங்க. தோசை, இட்லி, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷனுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்க